Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னென்னா முட்டை மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். இந்த முட்டை வறுவல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரசம், சாம்பார், கீரை, குருமா, அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா, மட்டன் குருமாக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கையும் தட்டுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுவல் செய்ய ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 8லேருந்து 10 சின்ன பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டும் இஞ்சும் அந்த எண்ணெயில் ஒரு 15 செகண்ட் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. 15 செகண்ட் வறுத்து விட்டதில் அந்த பூண்டும் இஞ்சும் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கி அதோடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். 3 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டதில் வெங்காயம் நல்லா வதங்கி அதோடைய கலரும் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் 2 சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ட்ரை மசாலாவை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ட்ரை மசாலா சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ட்ரை மசாலா சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்பப்போ மசாலாவை கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாவுடைய பச்சை வாசனை போய் ஒரு நல்ல ஃப்ளேவர் வெளியில் வருது. இப்போ ஒரு கலர் கலரி விட்டு 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து அந்த மசாலாவோட ஒரு 30 செகண்ட் கலரி விட்டுக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது அந்த மசாலா வந்து பேனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். அதனால மசாலாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம செஞ்சுருக்க மசாலாவுடைய அளவுக்கு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 முட்டையை நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு மசாலா நிறைய வேணும்னா நீங்கள் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இங்கே நான் 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றின பிறகு முட்டையை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. முட்டையை உடச்சி ஊற்றணுன்னு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா முட்டை வந்து பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். அதனால் முட்டையை கொஞ்சம் வேக விட்டு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். அந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும் போது அந்த முட்டையோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு நீங்கள் கிளறி விடுங்க. 3 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டாச்சு. மூடி திறந்து பார்ப்போம். அடிப்பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போடணும். அப்படியே முழுசாக திருப்பி போட கஷ்டம். அதனால் கொஞ்சம் கட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க.
முட்டையை திருப்பி போட்டு இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் இன்னொரு பக்கம் வேக விடுங்க. 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் கட் பண்ணி கலரி விடுங்க. ஒரு கலர் கலரி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நாக்குக்கு நல்ல ருசியாக முட்டை மிளகு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே மறக்காமல் ஒரு லைக்கையும் போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.